ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாமய கிரீவம் உபாசனகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்ற வழக்கத்தை கொண்டாடுறது சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்றதை வந்து நம்ம மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் இந்த கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு பிறகு துலாத்தில் இருக்கக்கூடிய சூரியன் விருச்சிகத்துக்கு போற இந்த காலகட்டத்தை சௌரமான மாதம்னு சொல்றோம் சந்திரமான மாதங்கள்னு இருக்கு அது வந்து அமாவாசைக்கு அடுத்த நாளான பிரதமையிலோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளான பிரதமையிலோ வரக்கூடியது அது வந்து இந்த ஆந்திரா கர்நாடகா இந்த மாதிரியான மாநிலங்கள்ல கடைபிடிக்கிறாங்க நம்ம சௌரமான மாதங்களை கடைபிடிக்கிறோம் இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல்ல இப்ப வந்து கோல்சாரம் என்ன இந்த மாதம் பிறக்கும் பொழுது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த மாசத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்னன்னு பார்ப்போம் அதுக்கப்புறம் ஒரு ஒரு ராசியா இந்த மாசத்துல என்னென்ன பலன்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தின் அஹ் கோல்சாரம் அப்படின்னு பார்த்த இல்லையானால் ரிஷபத்துல அதாவது காலபுருஷத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்துல குரு வக்கரகதியில் കടകത്തിൽവായ് നീച്ചം പെട്ടും കേതു കന്നിയും സൂര്യനും ബുധനും വൃശ്ചികത്തിലും ധനുസിൽ ശുക്രനും കുംഭത്തിൽ സനിയും ராகு மீனத்தில் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய சாரம் இந்த மாதத்தில் வரக்கூடிய பயிற்சிகள் அப்படின்னு பார்த்த இல்லையினால் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மூணாம் தேதி பார்த்தேன்னா சுக்கரன் விருச்சிகத்திலிருந்து மகரத்துக்கு போகிறார் இதுதான் வந்து இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்கள் மாத கிரகங்கள்னு சொல்கிறோம் இந்த மாத கிரகங்களை வச்சு இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்களை சொல்றோம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு முடவன் ஒழுக்கு அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது முடவன் ஐப்பசி மாதத்தினுடைய இது அனுபவிக்கணுன்ட்டு காவிரியில் குளிக்க வர்றது லேட் ஆகிடுறது ஒரு நாள் தள்ளி ஆகிடுறது அதனால் அந்த காலகட்டத்திலையும் அதாவது கார்த்திகை ஒன்றாம் தேதியிலேயும் காவேரியில் குளித்தால் ஐப்பசி மாதத்தில் குளித்த துலாஸ்தானத்திற்கு உண்டான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார் அதனால இது முடவன் முழுக்கு அப்படின்னு பேர் மிகவும் விசேஷமான நாள் இந்த மாதம் பார்த்தோம்னா இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வாஸ்து நாள் வாஸ்து வந்து கார்த்தால் பதினோ பத்து பதினாலிருந்து பதி ஒன்னு நாற்பத்தி நாலு ஒன்றரை மணி நேரம் பொதுவாகவே வாஸ்து நாள்ல வந்து வேற எந்த திதி வாரம் கரணம் யோகம் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை நட்சத்திரம் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை வாஸ்து புருஷன் கண் விழிக்கக்கூடிய நாள்ல வந்து பூஜை போடுறது எல்லாமே விசேஷம் எல்லா விதமான கட்டங்களுக்கும் பூஜை போடலாம் அதை தவிர வீடு நிலம் வாங்கிறதுக்கு அந்த காலகட்டத்தில் பண்ணலாம் அதாவது பத்து நாற்பத்தி நாலு பத்து பதினாலுல இருந்து நாற்பத்தி நாலு ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இந்த காலகட்டத்தில் இந்த தொண்ணூறு நிமிஷத்துல எது ரொம்ப விசேஷமானது அப்படின்னு பார்த்தோம் முதல் பதினெட்டு நிமிஷம் வந்து நித்திரை விட்டு அவர் வந்து இது காலை கடன்கள் முடிக்கிறது அடுத்த பதினெட்டு நிமிஷம் வந்து அவர் குளிக்கிறது நீராடுவது மூன்றாவது பதினெட்டு நிமிஷம் கடவுளுக்கு பூஜை செய்வது நான்காவது பதினெட்டு நிமிஷம் பார்த்தலையான அவர் வந்து உணவு அருந்துவது ஐந்தாவது பதினெட்டு நிமிஷம் வந்து அதாவது தாம்பூலம் தரிப்பது இந்த உணவு அருந்த காலத்திலும் தாம்பூலம் தரிக்கும் காலமான கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் எந்த ஒரு விஷயமும் வீட்டின் மனை கோல் இடுதல் வீட்டின் மனை பூஜை போடுதல் அதாவது மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது அதாவது ஏற்கனவே வீடு இருக்கு வீட்டுக்கு மேலே வந்து ஃபர்தர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக அந்த காரியங்கள் தடை இல்லாமல் நடக்கும் இந்த காலத்துக்கு நாள் நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை எந்த ஒரு அதாவது ராகு காலம் பிரம்மாண்டம் எந்த ஒரு விஷயமும் பார்க்க தேவையில்லை வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நேரத்தில் பண்ணக்கூடியது நிச்சயமாக நடைபெறும் இந்த மாதத்தில் பார்த்தாலே ஆனால் இருபத்தி அதாவது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கார்த்திகை அமாவாசை மிகவும் ஏற்றமான நாள் அருகில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் வீரராக சுவாமி பெருமாள் கோயிலுக்கு போய்ட்டு வரதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பரணி தீபம் அதாவது கார்த்திகை மாதத்தில் வந்து பரணி தீபம் ரொம்ப விசேஷம் திருவண்ணாமலையில் மிக பெரிய ஏற்றம் அக்கி பார்த்த இது சிவனுக்கு பெரிய ஏற்றமான காலம் பிரதோஷ காலம் வேறு அன்னைக்கு சாயந்தரம் ஆறு பத்து மணி ஆரேகால் மணி வரலும் தான் திரையோதசி இருக்குது அதனால் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறேகால் வரலும் பிரதோஷ காலம் வேறு இருக்குது மிகப்பெரிய ஏற்றமான காலம் பரணி தீபம் அன்றைக்கே தான் கிருத்திகையும் இருக்குது கிருத்திகை தீபம் எல்லாமே அன்னைக்கு திரு கார்த்திகைன்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் பதினஞ்சாம் தேதி பௌர்ணமி அதாவது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி பௌர்ணமி வருது கார்த்திகையினுடைய பௌர்ணமியாக இன்றைக்கி வருது ஸோ இந்த மாதம் மொத்தமே வந்து நல்ல விசேஷமான நாட்கள் நல்ல ஒரு ஏற்றமான நாட்கள் நிறைய முகூர்த்தங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள் திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமான நாட்களாக இந்த மாதம் கருதப்படுறது சரி இந்த மாதத்தில் பார்த்தாலேனா என்னென்ன அதாவது என்ன சொல்கிறது இந்த மாதத்தில் வந்து எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் வந்துருக்கும் இந்த உங்களுக்கு ஏதாவது அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு போடுறோம் அந்த கட்டணத்தை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் நான் அதாவது ஜாதகத்தை போடும்பொழுது நட்சத்திர சந்தி ராசி சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அந்த ஜாதகத்தை போட்டு தசாபுக்தி அந்திரம் சூக்மம் இதெல்லாத்தையும் பார்த்து அதற்கு பிறகு இன்று இன்றைய கோள்சாரம் பிரகாரம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்றேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை கார்த்திகை மாதம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் உத்ராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்கரகதியில இருக்கிறார் ஆறாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறது விசேஷம் இப்ப பார்த்தா உங்களுடைய ராசிநாதன் பரிவர்த்தனை அடைகிறார் இதனால உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் டிசம்பர் மூணு தேதி வரலும் பார்த்த இடையானால் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் என்ன சாமி இப்போ இப்படி சொல்றீங்க ஆறாம் இடத்துல வக்கரகதி அடைஞ்சா நல்லதுன்னு சொன்னீங்களே அப்படின்னா ராசியிலேயே சுக்கர பகவான் இருக்கார் சுக்ரன் ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய ஆறாம் அதிபதி உங்களுடைய ராசியில் பரிவர்த்தனை ராசிநாதனம் வக்கரகதியில் இருக்க அதனால வந்து உடல் நிலையில் சற்று பின்னடைவு மன கிளேசங்கள் மனசுல வந்து ஒரு இனம் தெரியாத ஒரு பயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையான இந்த குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது நவம்பர் பதினாறு இருபத்தி நாலு டிசம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டம் ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் அதாவது அஞ்சு பன்னெண்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால பார்த்தோம்னா திடீர் பண யோகம் வரும் அதை தவிர வந்து மறைவு ஸ்தானத்துல போய் அதாவது பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தைகள் மூலியமாக திடீர் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பும் வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசியில் பார்த்து இல்லையானால் ராசி அதிபதி அப்படின்ற ஒரு பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறதுனாலேயும் வக்கரகதி அடையிறதுனாலேயும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் இவ்வளவு நாளாக வந்து இந்த ஏழரை சனியில் கஷ்டப்பட்டாச்சு இப்போதான் ஏழரை சனி வக்கர நிவர்த்தியும் அடைஞ்சிருக்காருன்னு சொன்னீங்க உடனே இப்படி ஆயிடுச்சுன்னா கவலைப்பட வேண்டாம் டிசம்பர் மூணாம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு டிசம்பர் மூணாம் தேதி சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பெயர்ந்து போகிறார் இதன் மூலியமாக ஒரு ஏற்றம் கிடைக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார் முயற்சிகள் எல்லாத்திலையுமே வெற்றியை கொடுக்க போறார் எந்த ஒரு முயற்சியும் வெற்றியை கொடுப்பார் இருந்தாலும் இளைய சகோதரர்கள் கூட சிறு சிறு மனக்கசப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் புதிய வீடு மனை வண்டி வாகனம் வாங்கக்கூடியதற்கு புதுசாக வந்து வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் சிறு சிறு கடன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் கதியில் இருக்கிற கதியில் இருக்கிறதுனால இப்போ உங்களுடைய எதிரிகள் வந்து சற்று பின்னடைவை சந்திப்பார்கள் அது ஒரு நல்ல ஒரு ஏற்றம் என்ன ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தில் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று நல்ல ஒரு ஏற்றம் ஆனால் சுபகிரகமான சுக்கரன் போய் இருக்கிறதுனால எல்லாருமே உங்களை கம்ஃபர்டபுளாக மூவ் பண்ண பார்ப்போம் எதிரிகள் எல்லாரும் வந்து உங்கள்கிட்ட இருக்கிற நியாயத்தை சொல்லிட்டு அதன் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ராசிக்கு பத்தாம் இடத்துல கேத்து தொழிலில் வந்து மாறுதல்கள் வரும் ஏற்றங்கள் வரும் புதிய வேலை கிடைக்கும் ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சின்னா புதிய வேலை கிடைக்கும் அரசாங்கம் சம்பந்தமான உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடியது அதாவது மாச பலன்கள் சொல்லும்போது பார்த்தோம்னா மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு சொல்லுவோம் இந்த நான்கு கிரகங்களை வச்சு இந்த மாச பலன்களை சொல்லுவோம் இந்த மாச பலன்களில் பார்த்தேன்னால் சூரியன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துக்கு வரார் அவர் வந்து பத்தாம் அதிபதி அதாவது ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் ரெண்டு பேரும் ஒம்பது பத்து அதிபதிகள் பன்னெண்டாம் இடத்துல வந்து இருக்கார் இந்த தனுசு ராசிக்காரர்கள் பொது காரியங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் விஷயங்கள் மிகவும் உண்டு கோவில்கள் தர்மஸ்தாபனங்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் அதிகமாக இந்த மாதம் செலவு பண்ணுவாங்க அது தவிர பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக சிறு சிறு செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறோம் படிக்கிறவங்க பார்த்துட்டு இருக்கிறோம் படிக்கிறவங்க வந்து வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் அவங்க நினைச்ச யுனிவர்சிட்டி கிடைக்காது கொஞ்சம் அதோட லெசர் இதில் இருக்கக்கூடிய மேல் படிப்பு படிக்கிறதுக்கு அந்த ரேங்கிங்கோட கொஞ்சம் இருக்கக்கூடிய இதுதான் கிடைக்கும் அதாவது யூனிவர்சிட்டி தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றதுனாலையும் பன்னெண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதியும் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால நீங்கள் நினைச்ச விஷயங்கள் டக்குன்னு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இல்லை இந்த மாதத்தில் சிறு சிறு தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி அதாவது சனியினுடைய வக்கர நிவர்த்தியே வந்து பெரிய ஏற்றம் இந்த மாதத்துல எல்லா விஷயங்களும் உங்களுக்கு முயற்சிகள் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு ஆனால் சில நாட்கள் வந்து இந்த இந்த காலகட்டத்தில் வந்து முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்றோம் அந்த சில நாட்கள் என்ன அப்படின்னா சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்றோம் சந்திராஷ்டமன்றது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகக்கூடிய காலகட்டம் அந்த சந்திர பகவான் எட்டாம் இடத்துல போகும்பொழுது பார்த்தால்னா அஞ்சாம் அஞ்சாமதி விதியோடு சம்பந்தப்பட்டு போகிறார் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து குழந்தைகள் மூலியமாக ஏற்றம் வரும் மறைந்த இடத்துல இருந்து திடீர் பணம் வரும் இருந்தாலும் போட வேண்டாம் சொல்கிறோம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தால் இந்த சந்திராஷ்டம காலம் அப்படின்றது இந்த பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி அதாவது இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்தில் சந்திராஷ்டிரம காலம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டிரம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம் அது தவிர வந்து இந்த தேவையில்லாமல் வந்து யாருக்கும் ஜாமீன் கெழுத்து போடாதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஒருவேளை நீங்கள் வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையணும்னு நினச்சிங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை போய் வேண்டிட்டு வர்றதும் அவருக்கு வந்து ஒரு பத்து தண்ணி குடத்தில் வந்து தண்ணி அபிஷேகத்துக்கு கொண்டு போய் உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும் இந்த இந்த ராசிக்காரர்கள் மாதம் அவசியமாக இந்த இவரை போய் பார்த்துட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும் இந்த மாதம் கார்த்திகை மாதம் முருகனுக்கு உண்டான மாதம் சுவாமிநாதன் சொல்லக்கூடியவருக்கு போய் பார்த்துட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும்